திருப்பூர் மாநகர காவல்துறை சார்பில் போதைப்பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி. திருப்பூர் மாநகர காவல் ஆணையாளர் லட்சுமி ஐபிஎஸ் உத்தரவின்படியும் திருப்பூர் தெற்கு உதவி ஆணையாளர் கிரிஷ் யாதவ் வழிகாட்டுதலின்படியும் திருப்பூர் கே எஸ் சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதைப் பொருள் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி மாணவர்கள் மத்தியில் திருப்பூர் தெற்கு காவல் நிலைய குற்றப்பிரிவு ஆய்வாளர் கிருஷ்ணன் போதைப் பொருட்களால் வரும் தீமைகள் குறித்து பள்ளி மாணவர்கள் மத்தியில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திருப்பூர் தெற்கு காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் திருப்பூர் தெற்கு காவல் நிலைய போலீசார், பள்ளி தலைமை ஆசிரியர்கள், மாணவர்கள் மத்தியில் போதைப் பொருட்களால் வரும் தீமைகள் குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது.
சர்வசாதாரணமாக அருகில் உள்ள இந்த இடங்களெல்லாம் வந்து இந்த கூலிப்புன்னு சொல்லி தற்சமயம் வந்து மாணவர்கள் வந்து தெரியாமலோ தெரிஞ்சோ அது வாங்கி யூஸ் பண்ற பழக்கம் ஒரு சிலரிடையே இருக்கு. அதுல ஆரம்பிக்கிறது தான் ஒழிப்பு சம்பந்தமான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நிகழ்ச்சியை இந்த பள்ளியில் ஏற்பாடு செய்த தலைமை ஆசிரியர் மற்றும் இதர ஆசிரியர் பெருமக்களுக்கும்.